Hi students, welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு நம்ம ஸ்டாட்டிக் ஜிகே ஜிடி நோட்டிபிகேஷன் வந்ததுனால எல்லா சப்ஜெக்டையும் வரிசையா ஒவ்வொன்றா படிக்க ஆரம்பிச்சிடும். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம நம்மளுடைய ஸ்டாட்டிக் ஜிகே புக்கை வச்சு ஒரு கிளாஸ் பார்க்க போறோம். ஓகேங்களா? ரைட். இப்போ நம்ம கிட்டையும் ஜிடிக்கான புக்ஸ் 4 சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியா புக்ஸ் அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? இதை நீங்க ஆன்லைன்ல நம்மளுடைய முப்படை ஆப் மூலமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணுவதற்கான ஆப் லிங்க் கீழே இருக்கு. ஒவ்வொருமே பார்த்தீங்கன்னா பக்கா சிலபஸோடைய பக்கா ஒவ்வொன்றையும் டீகோட் பண்ணி ரொம்ப டீட்டெயில்டா ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இன்னைக்கு ஸ்ட்ராட்டஜிக்கு புக்கையும் நான் காமிச்சிடறேன். ஓகேங்களா? ரைட்டா? நீங்க காம்போ புக்ஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இண்டிவிஜுவல் ஒவ்வொரு புக்கையும் தனித்தனியாவும் நீங்க நினைச்சா ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட்டா? இது புக்கோட இண்டெக்ஸ் பேஜ். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 60 டாபிக் 40 டாபிக் மேல நம்ம ரெடி பண்ணிருக்கோம். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு டாபிக்கான இந்த என்ன டாபிக் பார்க்க போறோம்? இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா 14வது டாபிக் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, முக்கியமான விருதுகள் மற்றும் அவற்றின் துறைகள் டாபிக் பார்க்கலாம். இதே மாதிரி வரிசையா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்மளுடைய சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியா கிளாஸஸ், அமரன் சீரியஸ் எல்லாமே துவங்கதா போகுது. ஓகேங்களா? ரைட்டா? ரைட். இதுதான் பாத்தீங்கன்னா மொத்தம் கிட்டத்தட்ட 66 டாபிக்ஸா பிரிச்சிருக்கோம் ஸ்டாட்டிக் ஜிகே. ஓகேங்களா? நம்ம கிட்ட ஜிடிக்கான வீட்டுல இருந்து படிக்க நினைக்கிறது மாணவர்களுக்கு டெஸ்ட் பேட்ச் அவைலபிளா இருக்கு. பிரம்மோஸ் டெஸ்ட் பேட்ச் அவைலபிளா இருக்கு. அது ஆல்ரெடி டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு தான் இருக்கு. அதோடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டினை ஃப்ரீயா அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்குரிய வீடியோவும் போட்டிருந்தேன். அதை நான் வந்து உங்களுக்கு ஐ பட்டன்லையும் கீழே லிங்க் கொடுக்குறேன். நம்ம யூடியூப் சேனல்லையும் வீடியோ இருக்கு. ஓகேங்களா? இப்போ கிளாஸ்க்குள்ள போயிடலாமா? ஓகேங்களா? ரைட், பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு முதல் கிளாஸ்ல நம்ம வரிசையா டாபிக் பதில நம்ம ஒவ்வொரு டாபிக் ரொம்ப முக்கியமான ஏரியாஸ் ஸ்ட்ராட்டஜிக்கல் நம்ம அன்னன்னைக்கு ஒரு கிளாஸஸா பார்க்க போறோம். ஓகேங்களா? அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேயா கிளாஸ் நம்ம என்ன பார்க்கறோம்னா முக்கியமான விருதுகள் மற்றும் அவற்றின் துறைகள் பார்க்கிறோம். ஓகேங்களா? முக்கியமான விருதுகள் மற்றும் அவற்றின் துறைகள். ஏன்னா நிறைய அவார்ட்ஸ் கேட்பாங்க. ஆனா மேக்சிமம் இந்த அவார்ட்ஸ் வந்து நமக்கு என்ன ஜோன், அதாவது என்ன செக்டார்ல வருது, கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா அவங்க யார் இப்ப இந்த ரீசெண்டா அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இது போலாமா? ஃபர்ஸ்ட் இது பாருங்க, நோபல் பரிசு. ஓகேங்களா? முதல் இது பேசிக்கானது நோபல் பரிசுல இருந்து ஒரு 20-30 அவார்ட்ஸ் இருக்கு. நம்ம வரிசையா பார்க்கலாம். நோபல் பரிசு இது உலகின் மிகவும் விரும்பப்படும் சர்வதேச விருது. ஓகேங்களா? இன்டர்நேஷனல் லெவல்ல ரொம்ப ஃபேமஸான அவார்ட்ஸ் வந்து நோபல் அவார்ட்ஸ், சர்வதேச அளவில் கொடுக்கக்கூடியது. இது யாருடைய பெயர்ல கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபர்ட் பெர்னார்ட் நோபல் அப்படின்னு நபர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நிறுவிருக்காங்க. டைனமைட் இருக்குது, அதை கண்டுபிடிச்சவர். நிறைய இன்வென்ஷன், அது மட்டும் கிடையாது. நோபல் இவர் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இன்வென்ஷன் கண்டுபிடிச்சிருக்காரு. அப்ப அந்த இன்வென்ஷன் கண்டுபிடிக்கிறவங்களுக்கு ஒரு ரெகக்னைஸுக்காக இந்த இவருடைய நேம்ல வந்து அவார்டு கொடுக்குறாங்க.
டிசம்பர் 10 அன்னைக்கு இந்த விருதை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அவருடைய நினைவு நாள் அன்னைக்கு அனௌன்ஸ் பண்றாங்க. நோபல் பரிசு ஒவ்வொரு ஆண்டு பின்வரும் துறைகள்ல முன்னோடி சாதனைக்காக விருதப்படுகிறது. கிட்டத்தட்ட 6 துறையில கொடுக்கப்படுகிறது. அதுதான் இந்த 6 துறை தான் இது. ஓகேங்களா? அப்ப இயற்பியலுக்கு வழங்கப்படுகிறது, வேதியியலுக்கு வழங்கப்படுகிறது, மருத்துவத்திற்கு, அமைதிக்கு, இலக்கியத்துக்கு, பொருளாதாரத்துக்கு, மொத்தம் 6 துறை. இதை கூட கேட்கலாம், 6 துறை. மேக்ஸ் இதுல கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. மேக்ஸுக்கு தனியா வேற விருது இருக்குது. ஓகேங்களா? ரைட்டா? ஒவ்வொரு விருதுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு நாடுகள்ல இருந்தும் யாரெல்லாம் செலக்டா இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. ஓகே, இது 6 டிபார்ட்மெண்ட்ஸ், 6 இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பொருளாதாரம் தவிர மற்ற அனைத்து பிரிவுகளுக்கும் 1901ஆம் ஆண்டு முதல் கொடுக்கப்படுகிறது. பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு மட்டும் லேட்டரா தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. 1967 தான் நிறுவப்பட்டது. முதன் முதல்ல 1969 வழங்கவும் பட்டது. ஓகேங்களா? இந்த இயர் பேசிக் ஞாபகம் வச்சுக்கோங்க, 6 துறை ஞாபகம் வச்சுக்கோங்க. லாஸ்ட் இயர் உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி, சாரி பிப்ரவரி, மார்ச் தான். அப்போ இப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த வீக் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்குரிய நோபல் பரிசோடைய டீடைல்ஸை பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? இந்த வருஷத்துக்கான நோபல் பரிசு வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து மகசேச விருது. மகசேச விருதுங்கிறது வந்து ஆசியாவின் நோபல் பரிசு சொல்லுவாங்க. 1957 நிறுவப்பட்டது. மகசேசா பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி. எப்படி வந்து நோபல் சொன்னோமோ அதே மாதிரி மகசேசா பிலிப்பைன்ஸோட முன்னாள் ஜனாதிபதி. இது விருது ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 31 அன்று வழங்கப்படுகிறது. பொது சேவை, சமூக தலைமை, பத்திரிகை, இலக்கியம், படைப்பு கலைகள் மற்றும் சர்வதேச புரிதல் ஆகியவற்றின் சிறந்த பங்களிப்புக்காக இந்த விருது வழங்கப்படுகிறது. இதை என்ன சொல்லுவோம் ஃபேமஸா? ஆசியாவின் நோபல் பரிசு. இந்த ஒரு பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஆசியாவின் நோபல் பரிசு என்று பெயர் சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? ரைட்டா? ரைட். இப்ப ஆசியாவில் கூடிய மக்கள் தான் கொடுப்பாங்க. அடுத்து சர்வதேச புரிந்துணர்வுக்கான ஜவஹர்லால் நேரு விருது. ஓகேங்களா? இந்திய அரசால், இந்தியன் கவர்மெண்ட் கொண்டு வரப்பட்டது. 1965 கொண்டு வரப்பட்டது. உலக மக்களிடையே சர்வதேச புரிந்துணர்வு நல்லிணக்கத்திற்கான சிறந்த பங்களிப்புக்காக ஆண்டுதோறும் நபருக்கு வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? இது ரொம்ப ஃபேமஸ் இல்ல, ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் இப்ப அதிகமா கேட்கறது கிடையாது. ஆனா நோபல், மகசேசா தான் யார் யார் வேணுங்கிறது கேட்பாங்க. ஓகே. அடுத்து ஆஸ்கர் விருது ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இது தெரியாத யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம ஊரோட ஆஸ்கர் நாயகன் இருக்காரு. அமெரிக்காவில் உள்ள Academy of the Motion Pictures இவங்க தான் ஆண்டுதோறும் வழங்கப்படுகிறது. காந்தி திரைப்படத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவிற்கான நோபல் பரிசு வாங்கியது காந்தி திரைப்படத்திற்கான பானு அதையா ஆஸ்கர் விருதை பெற்றுள்ளார். ஓகேதா? முதல் இந்தியர். இதை கூட கேட்பாங்க. ஸ்ட்ராட்டஜிக்கல் நிறைய தடவை கேட்ட கொஸ்டின். ஓகேதா? இந்தியாவில இருந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஸ்கர் விருதை வாங்கினது யார்? ஓகேதா? பானு அதையா காந்திங்கிற படத்துக்காக காஸ்டியூம் டிசைனருக்காக வாங்கியிருப்பாங்க. ஓகேதா? அடுத்து 1992 சினிமாவில் வாழ்நாள் சாதனைகளுக்காக ஆஸ்கர் விருது பெற்ற முதல் இந்தியர் யாருன்னா சத்யஜித் ரே ஆவர். ஓகேதா? வாழ்நாள் சாதனைகளுக்காக ஆஸ்கர் விருது கொடுத்திருப்பாங்க சத்யஜித் ரே 1992. ஓகேதா? நெக்ஸ்ட் யுனெஸ்கோ அமைதி விருது. யுனெஸ்கோங்கிறது ஐநா சபையுடைய ஒரு அமைப்பு, அதனுடைய அமைப்பு ஒரு விருது வழங்குகிறது, யுனெஸ்கோ அமைதி விருது. ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல், கலாச்சார அமைப்பு யுனெஸ்கோ, யுனைடெட் நேஷனுடைய சொசைட்டி எஜுகேஷனல் இதை பத்தி கொடுக்கக்கூடியது, அதுதான் வழங்குறாங்க. சர்வதேச அளவுல அமைதிக்கான ஒரு அசாதாரண பங்களிப்பை வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? அமைதிக்காக யார் போராடினாங்களோ அவங்களுக்காக கொடுக்கப்படுகிறது. ஓகே, அடுத்து புல்டீஷர் அவார்டு. ஓகேங்களா? ஒரு சில அவார்டு கொஞ்சம் வித்தியாசமான நேம் இருக்கும், அதை கவனிச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ புல்டீஷர் அவார்டு 1917 நிறுவப்பட்டது. மற்றும் அமெரிக்கா வெளியீட்டாளர்கள் ஜோசப் புல்டீசர் பெயரிடப்பட்டது. அமெரிக்காவில் ஆண்டுதோறும் வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு வருஷம் அமெரிக்காவில் தான் வழங்கப்படுகிறது. இது எதுக்காக வழங்குறாங்க? அதுதான் மெயின். ஓகேங்களா? இதழியல், இலக்கியம், இசையியல் சாதனை படைத்தவர்களுக்காக வழங்கப்படுகிறது. மூணு விஷயத்துல. ஓகேங்களா? வெறும் பத்திரிகை மட்டும் கிடையாது, லிட்ரேச்சருக்கும் கொடுப்பாங்க. லிட்ரேச்சர் மட்டும் கிடையாது, இசைக்கு கூட கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இப்ப மூத்த மூணு ஜோன்ல கொடுக்குறாங்க, அதை பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அமெரிக்கா வழங்குகிறது. அடுத்து ரைட் வாழ்வாதார விருது. ஓகேங்களா? ரைட் லைவ்லிஹுட் சொசைட்டி, இது ஒரு சொசைட்டி மூலமாக லண்டன் மூலமாக 1980 நிறுவப்பட்டது. மாற்று நோபல் விருது என அறியப்படுகிறது. ஓகேங்களா? நோபல் விருதுக்கு மாற்று இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களாமா. ஓகேங்களா? அல்டர்னேட் ஆஃப் நோபல் அப்படி கூட சொல்லலாம். ஓகேங்களா? இப்ப திருப்பி சொல்றேன், இங்கிலீஷ் மீடியம் புக்ஸும் இதே பேட்டர்ன்ல இதே மாதிரி அவைலபிளா இருக்கும். ஓகேங்களா? இதே பேட்டர்ன் தான், இதுல வேறுபாடு கிடையாது. ஓகே, அடுத்து சுற்றுச்சூழல் மற்றும் சமூக நீதி துறைகளில் ஊக்குவித்து விருது வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? சுற்றுச்சூழல் சமூக நீதி துறைக்கு மட்டுமே இந்த விருது வழங்கப்படுகிறது, ரைட் வாழ்வாதார விருது. ஓகேங்களா? அடுத்து மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தினால அமைதிக்கு பெயர் போனவர். அப்ப அவர் பெயரில அமைதி விருது தான் கொடுத்தாகணும். இந்திய அரசாங்கத்தால் 1995 நிறுவப்பட்டது. ஒரு சில விருதை எந்த வருஷம் நிறுவனாங்க பார்த்து வச்சுக்கோங்க. பாரத ரத்னா, மகாத்மா காந்தி விருது, ஜவஹர்லால் நேரு விருது பார்த்தோம்ல. அப்ப இது நோபல் பரிசை போன்று சர்வதேச அமைதிக்காக வழங்கப்படுகிறது. சர்வதேச அளவுல நோபலுக்கு எப்படி அமைதியோ யுனெஸ்கோ அமைதியோ அதே மாதிரி இங்க. அடுத்து யுனெஸ்கோ எப்படி அமைதி விருது வழங்குதோ அதே மாதிரி இன்னொரு விருதை வழங்குது, மனித உரிமைகள் விருது யுனெஸ்கோ வழங்குகிறது. மனித உரிமைகள் விழிப்புணர்வு துறையில் பங்களிப்புக்காக வழங்கப்படுகிறது. மனித உரிமைகள் சம்பந்தமான ஒரு அவேர்னஸ்க்காக கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாற்று ஆண்டு வழங்கப்படுகிறது. அல்டர்னேட் இயர், ஒரு வருஷம் விட்டு இன்னொரு வருஷம் விட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து ஒரு மேன் புக்கர் பிரைஸ், அதுவே இருக்குது. புக்கர் அப்படின்னா அது லிட்ரேச்சர் சம்பந்தமா இருக்கலாம். ஓகேங்களா? இப்ப Man Booker Prize Britain, Irish Commonwealth நாடுகளில் எழுத்தாளர்கள் மிக உயர்ந்த இலக்கிய, தெரியுங்க, மிக உயர்ந்த இலக்கிய விருது ஆகும். ஓகேங்களா? யாருக்கெல்லாம் சொல்றாங்க பாருங்க, பிரிட்டிஷ், பிரிட்டன், அயர்லாந்து, ஐரிஷ், அப்படி காமன்வெல்த் நாடுகள். காமன்வெல்த் நாடுகள்னா யாரு? எந்த நாடெல்லாம் பிரிட்டன் ஆண்டு அனுபவிச்சதோ அதுதான் காமன்வெல்த் நாடுகள். ஓகேங்களா? இந்த நாடுகளுக்கு மட்டும் விருது வழங்கப்படுகிறது. எந்த துறையில? இலக்கியம், எழுத்தாளருக்கான விருது. அப்ப இந்தியாவும் அதுல இன்க்ளூட் ஆகும். ஓகேங்களா? இப்ப 1968 புக்கர் நிறுவனம் மற்றும் பிரிட்டிஷ் பப்ளிஷர் அசோசியேஷன் ஆகியவற்றால் அமெரிக்க புல்டீசர் பரிசின் வரிசையில் நிறுவப்பட்டது.
ஸ்பான்சர்ஷிப் சர்வதேச பங்கு தரகு நிறுவனமான மேன் குரூப்பில் எடுக்கப்பட்டதால் மேன் புக்கர் பரிசு என மறுபெயரிடப்பட்டது. ஓகேங்களா? ரைட்டா? மேன் புக்கர், புக்கர் நேம் வந்து இலக்கியத்திற்கான விருது. ஓகே, ஐநா மனித உரிமைகள் விருது இங்க பாருங்க, யுனெஸ்கோ மனித உரிமை விருது இருக்குது, ஐநா சபையிலே மனித உரிமை விருது இருக்குது. ஓகேங்களா? மனித உரிமைக்கான தனிப்பட்ட பங்களிப்பிற்காக ஐநா வழங்குகிறது. இது ஒவ்வொரு 6வது ஆண்டும் வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் உலக உணவு விருது, உணவு மற்றும் வேளாண்மை இந்த ஆர்கனைசேஷன் ரொம்ப முக்கியம், FAO. ஓகேங்களா? இத்தாலியில தலைமையகமா இருக்குது, இத்தாலி ரோம்ல அந்த நிறுவனம் தான் வழங்குகிறது உலக உணவு விருது. விவசாயம் மற்றும் உணவு மேம்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டது, விவசாயத்தை மேம்படுத்துவதற்கும் உணவை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட விருது. ஓகேங்களா? பாருங்க, ஒவ்வொரு துறைக்கும் கேள்விப்படாத அளவுக்கு விருது இருக்குது. அடுத்து நம்ம ஒரு விருதெல்லாம் வருது, ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இந்திரா காந்தி விருது, இந்தியாவில் உள்ள இந்திரா காந்தி நினைவு நிதியத்தால் வழங்கப்படும் சர்வதேச அமைதி மற்றும் மேம்பாடு, என்ன மேம்பாடு? எஸ், வெறும் மேம்பாடு தான். சர்வதேச அமைதி மற்றும் மேம்பாட்டிற்கான விருது ஆகும். சர்வதேச மற்றும் மேம்பாடு துறையில் சிறந்த பங்களிப்பு தரப்படுகிறது. ஓகே, இந்திரா காந்தி தலைமையில, சரி, இந்திரா காந்தியோடைய பெயர் தான் விருது கொடுக்கப்படுகிறது. ஓகே, அடுத்து இந்தியாவுடைய உச்சபட்ச விருது. ஓகே, எப்படி உலகத்துல சர்வதேச அளவுல உச்சபட்ச விருது நோபல் பரிசு சொல்றோமோ, அது இன்வென்ஷனுக்கு. இந்தியாவுக்குள்ள ஒரு பாரத ரத்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்திய குடிமகன் கிடையாது, வேற மற்ற மக்களுக்கு கூட கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்ப இந்திய அரசால் வழங்கக்கூடியது இந்தியாவின் உயரிய குடிமகன் விருது அப்படின்னு சொல்லுவாங்க, பாரத ரத்னா அவார்டு. கலை, இலக்கியம், அறிவியல் துறையில் மற்றும் பொது சேவை மற்றும் அரிய சாதனைகளுக்காக வழங்கப்படுகிறது. 1954 நிறுவப்பட்டது. வருஷம் ரொம்ப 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 முக்கியம். நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? இப்ப கலை இலக்கியம் மட்டும் கிடையாது, அறிவியல் துறை மட்டும் கிடையாது, பொது சேவை சர்வீஸ் ஏதாவது பண்ணியிருந்தா அதை கூட விடு, ஏதாவது அரிய சாதனை ஏதாவது பண்ணியிருந்தா, ஓகேங்களா, ஏதாவது பொலிட்டிக்கலா அல்லது மக்களுக்கு சேவை செஞ்சிருந்தா, அது உதாரணத்துக்கு நம்ம ஊர்ல எம்ஜிஆர் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து ராஜாஜி கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சச்சின் டெண்டுல்கர் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அது மாதிரி ஏதாவது பெரிய பெரிய சாதனைகள் பொலிட்டிக்கலாவோ வேற ஏதாவது துறையில இருந்தா கண்டிப்பா கொடுப்பாங்க. 1954. ஓகே, இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து அது ஞாபகம் வச்சுக்கோங்க, பாரத ரத்னாவுக்கு அடுத்து உச்சபட்ச விருதுன்னா பத்ம விபூஷன். ஓகேங்களா? விபு இந்த வார்த்தை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பத்ம பூஷன், அடுத்து பத்மஸ்ரீ. அந்த வார்த்தையோடைய அளவு குறையும். அந்த மாதிரி பாரத ரத்னா மறக்காது. அடுத்த ஸ்டேஜ்ல பத்ம விபூஷன் பெரிய பேர், அடுத்து பத்ம பூஷன் சுருங்குது, அடுத்து ஒரே எழுத்து பத்மஸ்ரீ. இதெல்லாம் அடுத்தடுத்த சிறிய சிறிய விருதுகள். ஓகே, பத்ம விபூஷன் இரண்டாவது மிக உயர்ந்த சிவிலியன் விருது. அரசு சேவை உட்பட எந்த ஒரு துறையிலும் சிறப்பான சேவைக்காக தரப்படுகிறது. பத்ம பூஷன், பத்மஸ்ரீ ஆகியவை மிக முக்கியமான அடுத்தடுத்த விருதுகள். ஓகே, அதுதான் ஆர்டர் கூட கேட்கலாம், யார் ஃபர்ஸ்ட், அடுத்து என்ன, அடுத்து என்னங்கிறது. ஓகே, அடுத்து பாரதிய ஞானபீட விருது. ஓகேங்களா? 1965 நிறுவப்பட்டது. ஓகேங்களா? பாரதிய ஞானபீட விருது அறிஞர்களால் அங்கீகரிக்கப்பட்ட எந்த மொழியிலும் சிறப்பான பணிக்காக வழங்கப்படுகிறது, லிட்ரேச்சருக்காக தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சாகித்ய அகாடமி. இது ஒன் ஆஃப் the famous. ஓகேங்களா?
இலக்கியத்துல ஃபேமஸ். 1955 நிறுவப்பட்டது. ஆங்கிலம் இலக்கியம் உட்பட 22 மொழிகளின் ஏதேனும் ஒரு பிரத்யேக எழுத்துக்காக வழங்கப்படுகிறது. ஏதாவது ஒரு லாங்குவேஜ்ல அருமையா அந்த படைப்பு ஏதாவது இலக்கியம், உதாரணத்துக்கு தமிழ் ஏகப்பட்ட பேர் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்கல்ல, அந்த மொழிகள் 22 மொழியில இருக்கக்கூடியதுக்கு தான். ஓகே, அடுத்து சரஸ்வதி சம்மன் விருது 1991 நிறுவப்பட்டது. கே கே பிர்லா அறக்கட்டளை வழங்கப்படுகிறது. இது கவர்மெண்டா கொடுக்கப்பட்டது கிடையாது, தனியா. மீதி எல்லாமே கவர்மெண்ட், மேல பார்த்தது எல்லாமே. ஓகேங்களா? ஒவ்வொரு இந்தி ஏதாவது சரி எந்த ஒரு இந்திய மொழியிலும் கடந்த 10 ஆண்டுகளில் செய்யப்பட்ட எந்த ஒரு புகழ்பெற்ற இலக்கிய பணிக்காக வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து வியாஸ் சாமான் அடுத்த விருது 1992 நிறுவப்பட்டது. கே கே பிர்லா அறக்கட்டளை வழங்கப்படுகிறது. இந்த சரி இந்தி இலக்கியத்தில் சிறந்த பங்களிப்பு. ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்தி அதுக்கு மட்டும்தான், வேற எந்த இலக்கியத்துக்கு கிடையாது. வியாஸ் வார்த்தையை வச்சு கண்டுபிடிச்சிருவோம். ஓகேங்களா? அடுத்து சாந்தி ஸ்வரூப் பட்நாகர் விருது இந்திய விஞ்ஞானிகளின் சிறப்பான செயல்திறனுக்கான அவர்களுக்காக வழங்கப்படுகிறது. அடுத்து RT Birla மருத்துவ அறிவியல் துறையில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஓகே, இந்த விருது. ஓகேங்களா? அடுத்து முடிய போகுது. ஓகே, அடுத்து தன்வந்திரி விருது. தன்வந்திரி பேரை பார்த்தா தெரிஞ்சிடணும், மருத்துவத்திற்காக. இந்த விருதுகள் மருத்துவ அறிவியலின் கூடுதல் சாதாரண செயல்திறனுக்காக வழங்கப்படுகிறது. அடுத்து அர்ஜுனா விருது ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அர்ஜுனா அப்படின்னாலே விளையாட்டுத்துறைக்கு தான் 1961 விளையாட்டு அமைச்சகம் மற்றும் இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்பட்டது. இவை பல்வேறு வகையான விளையாட்டு துறைகளில் சிறப்பான சாதனைகளுக்காக வழங்கப்படுகிறது. ஓகே, அடுத்து துரோணாச்சாரியா. இப்போ துரோணாச்சாரியார் ஒரு ஒரு பயிற்சியாளர் இருக்கிற மாதிரி ஒரு பெயர். ஓகேங்களா? மகாபாரதத்துடைய கதாபாத்திரம். அதை வச்சு 1985 நிறுவப்பட்டது. விளையாட்டு அமைச்சகம் இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படுகிறது. இது விளையாட்டு வீரர்கள் கிடையாது, விளையாட்டு வீரர்களுக்கு யார் பயிற்சி கொடுத்தாங்களோ அந்த கோச்சருக்கு, ஓகேங்களா, பயிற்சியாளர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது. ஆனா இந்த பெயரை இப்ப மாத்திட்டோம். ஓகேங்களா? தயான் சந்த் விருது, தயான் சந்த் கேல் ரத்னா விருதுன்னு மாத்திருக்கோம். ஓகேங்களா? ரைட்டா? இப்ப ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது கிடையாது, தயான் சந்த் கேல் ரத்னா விருது 1992 நிறுவப்பட்டது. வீரர்களால் பாராட்டத்தக்க காட்சிகளுக்காக வழங்கப்பட்டது. ஓகேங்களா? கேலண்ட்ரி விருது. ஓகேங்களா? அது கேலண்ட்ரினா அதாவது ஒரு என்ன சொல்றது, துணிச்சலான விஷயங்கள் யாரெல்லாம் செஞ்சாங்களோ அதெல்லாம். ஓகேங்களா? பரம்வீர் சக்கரா, மகாவீர் சக்கரா, வீர் சக்கரா, அசோக சக்கரா, இதெல்லாம் வரிசையா இருக்குது. ஓகே, துணிச்சலுக்கான இந்தியாவின் உயரிய விருது, துணிச்சலான விஷயம் செஞ்சிருந்தா. ஓகேங்களா? இந்த மகாவீர் சக்கரா அதே துணிச்சலான விஷயம் ரெண்டாவது, வீர் சக்கரா மூன்றாவது, அசோக சக்கரா மிக உயர்ந்த அமைதி கால வீரிய விருதாகும். ஓகேங்களா? அடுத்து இது இல்லாம மற்ற விருது அப்படின்னு கூட கேட்கலாம். அதாவது அது என்னென்ன துறைங்கிறத மட்டும் பாத்துக்கோங்க, முக்கியமானதை மட்டும் சொல்லிடுறேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கிராமி விருது ரொம்ப ஃபேமஸ் ஆனது கேட்பாங்க, இசைத்துறையில் பிரபலமானவர்களுக்கு உலக அளவில் கொடுக்கக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து தான்சேன் விருது இசை. இதெல்லாம மற்ற கொஞ்சம் ஃபேமஸான விருது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த விருது ரொம்ப முக்கியம். ரெண்டும் ஏபல் விருது கணிதத்திற்கும், தாதா சாஹிப் பால்கே விருது திரைப்படத்திற்கும். ஓகேங்களா? திரைப்படத்தோட இந்தியாவில உச்சபட்ச விருதா தாதா சாஹிப் பால்கே விருது. ரீசெண்டா மோகன்லால், ரஜினிகாந்த் அவங்க எல்லாம் வாங்கியிருந்தாங்க. ஓகேங்களா? ரைட்.
மேற்படி இது எல்லாம் சொல்லியாச்சு. ஏகலைவா விருது பார்த்துக்கோங்க, விளையாட்டு. ஓகேங்களா? ரைட், அவ்வளவுதான். இப்போ விருதுகள் டாபிக் முடிஞ்சது. இதே மாதிரி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு அடுத்தடுத்து உங்களுக்கு வரிசையா ஒவ்வொரு டாபிக் ஸ்ட்ராட்டஜிக்கு மற்ற கிளாஸும் வரிசையா வரும். ஓகேங்களா? Thank you.